ஹலோ சகோதரங்கள், என்னடா நேற்று வந்த மாதிரியே இன்றைக்கும் இந்த ஓடைக்கண் எடுக்கிறானே வீடியோன்னு யோசிக்கிறீங்களோ? என்ன செய்கிறது, வெளியில் மழை தான் இன்றைக்கும், ஒரே காற்றும் அடிக்குது, சூறாவளியாம், என்ன முடிவுன்னு தெரியல. அதான் இதுல இருந்தே வீடியோ எடுக்கிறேன். இது இப்படி இருக்க இன்றைக்கு வந்து ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஃபைனல். இன்றைக்கு வந்து யார் வெல்வாங்கன்னு பார்த்தா உண்மையிலேயே பொதுவாக பார்த்தா பாகிஸ்தானுக்கு தான் வாய்ப்பு கூடுவா கிடக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முதல்ல நடந்த பர்ஃபார்மன்ஸ்கள் அது இதுகள் எல்லாத்தையும் பற்றி பார்த்தா பாகிஸ்தானுக்கு தான் கூடுதலாக இருக்குது. அது போக போலிங் எடுத்து பார்க்க பாகிஸ்தான் தான் உண்மையிலேயே முன்னுக்கு நிற்கிது. இலங்கையும் பாகிஸ்தானும் வந்து ஓரளவுக்கு பேட்டிங் அளவாக இருந்தாலும் போலிங் வந்து பாகிஸ்தான் தான் முன்னுக்கு நிற்கிது. அதே மாதிரி இலங்கையோட பேட்டிங் கொண்டு எடுத்து பார்த்தா முன்னுக்கு வந்து பதும் நிசங்க, மிசார, அடுத்தது வந்து குசல் மெண்டிஸ், அடுத்தது வந்து குசல் பெரேரா, அதுக்கு அடுத்தது வந்து குசல் பெரேரா வந்து எடுக்கிறாங்களோ தெரியல, பெரும்பாலும் இதே டீம் தான் இருக்கும். அப்படி இல்லையேண்டா கமிந்து மெண்டிஸ் இல்லாட்டி பானு ராஜபக்சவா இருக்கும். அநேகமாக பானு ராஜபக்சவுக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அங்கால வந்து லியானகே கட்டாயம் இருப்பான் டீம்ல லியானகே. அதுக்கு அடுத்தது வந்து சானக, அடுத்தது வந்து பவன் ரத்நாயக்க, அடுத்து அப்படி அங்கால கசரங்க, தீக்ஷனை, சமீர, இஷான் மலிங்கான்னு அப்படியே வரும். சரியோ? இதில் வந்து முன்னுக்கு பதும் சங்காவை பார்த்தா கடந்த ஒரு கொஞ்சம் மச்சா செய்யவே இல்லை. ஒரே ஒரு மேட்ச் வந்து 98 ரன் அடிச்சிருந்தாங்க இந்த தொடரில். யாரோட? அதுவும் சிம்பாவேயோட 100 அடிக்கலாம் போயிட்டு இருந்தாலும் 98 ரன் அடிச்சிருந்தா நல்லா விளையாடிருந்தான் அந்த மேட்ச். அங்கால வந்து மிசாரா வந்து ஒரு கொஞ்சம் மேட்ச் தான் விளையாடிப்பான், கிட்டத்தட்ட ஒரு 10-12 மேட்ச் தான் விளையாடிப்பான் T20. அப்படின்னு அவன் ஓப்பனில் அவனை பார்க்க நல்ல சொட் செலெக்ஷன் அது எழுத இருக்கிறபடியா அவனும் ஓரளவுக்கு ஓகே செஞ்சு தருவான் அந்த மாதிரி தான் கிடக்கு. மிசாராவும் 11 சங்கம் ஓப்பன் அரங்கிக்க ஓரளவுக்கு சமாளித்து ஓப்பன் ஏதாவது ஒன்று அடிக்கும் என்று யோசிக்கலாம். அடுத்த வண்டவன் வந்து குசல் மெண்டிஸ் வந்து திருப்பி ஃபோமுக்கு வந்த மாதிரி கிடக்கு. நேற்று என் கன்ஃபிடண்டாக பார்க்க பாகிஸ்தானோட அடிக்கிறான்டா திருப்பி பாகிஸ்தானோட வரைக்க பாகிஸ்தானுக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும். அப்போ அடுத்தது ஒன் டவுன் குசல் மெண்டிஸ் வந்து ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து நம்மளோட குசல் பெரேரா. அநேகமாக குசல் பெரேரா நிப்பாட்டிடுவாங்க. அப்படி நிப்பாட்டாட்டியும் குசல் பெரேரா இந்த மச்சும் இதான் குசல் பெரேராவோட நிலைமையாக இருக்கும். அப்படி குசல் பெரேராவை நிப்பாட்டி போட்டு பானு ராஜபக்ச எடுத்தா அவன் ஒரு 10 ரன் 20 ரன் அடித்தாலும் அது வந்து இலங்கை அணிக்கு ப்ளஸ் தான். ஏன்னா வளமையாக அந்த இடத்துல இறங்கி அடிக்கவே இல்லை. அப்போ இந்த மாதிரி அடிக்கிற ரன் வந்து போனஸ் தான் ஸ்ரீலங்காவுக்கு. அப்போ அது பிரச்சனை இல்லை. அடுத்த பானுவர் இருக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து சாணக. வேலைக்கு விக்கெட் போனால் வந்து சில நேரம் லியானாக இறக்கி போடுவாங்க. கொஞ்சம் லேட்டாக விக்கெட் போனால் சாணக இறக்குவாங்க. அதில் ஒருவேளை லியானாவே இறக்கினா என்ன சிக்கலண்டா கொஞ்சம் வேலைக்கு போய் நின்று விளையாட வேண்டிய ப்ரெஷர் வரும். கடைசி அடிக்க படுதோ இல்லையோ, அதுக்கு கொஞ்சம் விக்கெட்டை கொடுக்காம கொஞ்சம் இழுத்தடிச்சு வந்துட்டாங்கண்டா ஒரு 15 ஓவர் 16 ஓவர் வந்துட்டா நம்மட சாணக இறங்கி அந்த மாதிரியும் அடிக்கலாம்.
அதுக்கு அங்கால பவன் ரத்நாயக் அவன் கொஞ்சம் ஹிட் பண்ணுவான். பவன் ரத்நாயக் வந்து உள்ளூர் மச்சு எல்லா இதெல்லாம் அடிச்சிருக்கிறான். அவனுக்கு பெருசாக இன்னும் வாய்ப்பு வேற இல்லை. அவன் கொஞ்சம் ஹிட் பண்ணுவான். அடுத்தது கசரங்கா. கசரங்காவும் சும்மா சமாளிக்கும் கடைசி நேரங்களில். அப்போ கசரங்கா ஓகே. அங்கால போலிங் எடுத்து பார்த்தா தான் கசரங்கா தீக்ஷனை. தீக்ஷனை வந்து முன்னுக்கு ஓவரை போட்டு அரையும் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் எடுத்து அமர்த்தி குத்தி விட்டான்டா ஓரளவுக்கு ஓகே. அங்கால வந்து கசரங்கா மிடில் ஓவருக்கு ஒரு மாதிரி ஒரு ஓவரை பவர் பிளேக்க போட்டு மிச்சம் மிடில் ஓவருக்கு போட்டு கொஞ்சம் எக்கனாமியாக வச்சு கொடுத்தானண்டா அதுவும் ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். அங்கால வந்து நம்மட சமீரா தான் பெரும் பிரச்சனையாக கிடக்கு. என்னண்டா எப்போ போடுறான் எப்போ போட மாட்டான்னு தெரியல. ஆனால் 140க்கு மேலே போடுறான். ஆனால் சமீரை முதல் மேட்சில் போட்ட மாதிரி சமாளித்து போட்டுட்டானுண்டா. உண்மையிலே சமாளித்து போடல, அந்த மேட்ச் நல்லா போட்டிருந்தான். சேஞ்சு பேசலும் போட்டு அதிலும் போட்டு கொஞ்சம் பாஸ் இருக்கிறபடியாக தான் அவனுக்கு மிடில் ஓவரில் கூப்பிட்றாங்க. இவை கொஞ்சம் சமாளிக்க பாடின வந்து அவன் பாஸும் போடுறபடியாக சில நேரம் நல்லா போட்டால் மேட்ச் அப்படியே அரைக்கரவாசி மாறிடும். சமீரை போடுற ஓவரில் அரைக்கரவாசி மேட்ச் வந்து ஸ்ரீலங்காவுக்கு மாறிடும். ஏனெண்டா அந்த அவன் போடுற நேரங்கள் அப்படி பின்னுக்கு போடுறது இல்லாட்டி மிடில் ஓவருக்கான தேவைப்பட்ட நேரம் போடுறது அது வந்து உண்மையிலேயே மேட்சை சிம்பிளாக மாற்றி போடும் ஸ்ரீலங்கா பக்கம். அதுக்கு அங்கால வந்து இசான் மலிங்கா. இசான் மலிங்கா வந்து என்ன சொல்கிறோன்றே எனக்கு என்ன தெரியல. ஒரு மேட்ச் போடுற மாதிரி கிடக்கு, ஒரு மேட்ச் கொஞ்சம் ஸ்விங் ஆகிற லக் இல்லாமல் போகிற மாதிரி கிடக்கு, ஒரு மேட்ச் பார்த்தா மோட்டடி வாங்குற மாதிரி கிடக்கு. போன மேட்ச் வந்து என்ன என்ன செஞ்சானே தெரியல, அப்படி இருந்தது. இந்த மேட்ச் வந்து ஒரு மாதிரி சமாளித்து அவனும் போட்டான்டா ஓகே. அங்கால வந்து ஒரு 4 ஓவர் போட வேண்டிய மாதிரி சாணக இல்லாட்டி லியானக எல்லாம் சேர்ந்துக்கிந்து கமிண்டு எடுத்தா கமிண்டும் போடலாம், கமிண்டு எடுக்க மாட்டாங்களே நேமா. அப்போ சாணகா அந்த 4 ஓவர் போட வேண்டி வரும். சாணகா வந்து இடையல்ல தேவைப்படுற நேரங்களில் ஒரு கொஞ்சம் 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 இடையில எரிஞ்சு சமாளித்தா அந்த 4 ஓவரும் ஒரு நாள் வச்சிடலாம். சரி, இப்போ ஒரு பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்துட்டு வைங்க, இவங்களை இப்படி ஒரு மாதிரி சமாளிச்சு வச்சு போட்டு 160 155 அப்படி வச்சா சமாளித்து இலங்கை அடிச்சு போடும். அப்படி இல்லை இலங்கை தான் போஸ்ட் பேட்டிங்கன்னா இலங்கை வந்து கட்டாயம் வந்து நேற்று அடிச்ச மாதிரி 180 185 ரன் அடிக்கும். அப்போ தான் இலங்கையின் போலிக்கு சமாளிக்கலாம். இல்லையேண்டா வாழ்க்கையில நிச்சயம் பார்க்க தேவையில்லை. அப்போ 185 அப்படி டார்கெட்டை ஸ்ரீலங்கா வச்சிருந்தா பொசிஷனிங் எடுத்து 90% நம்பி இருக்க வேண்டியான் ஸ்ரீலங்காவுக்கு வின். ஏன்னா அவைகளுக்கு வந்து சேசிங் பண்ணிக்க அவ்வளோ பெரிய பேட்டிங் ஓட்டர் வந்து இல்லை யாருக்கு பாகிஸ்தானுக்கு. நீங்கள் குறிப்பாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் 2 பேர் சரி, அதில் முதல் விக்கெட் வேலைக்கு வந்ததுன்னா சரி, பின்னுக்கு ஃபக்கார் சமான், இடையில பாபர் அசாமை நம்பி இருப்பாங்க. பாபர் அசாம் வந்து பெருசாக நின்று விளையாடணும். எனக்குண்டா தெரிஞ்சு அவ்வளோ பெரிய ரன்னத்தில் 200 180 அதில் திரத்தேக்கம் வந்து ஸ்ட்ரைக் ரேட் அந்த குறைவாக இருக்குது. அந்த ஸ்ட்ரைக் ரேட் குறையிற வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில் வந்து யாரும் அடித்து வந்துடலாம். ஆனால் செகண்ட் பேட்டிங்கில் சேசிங் அண்ட் வரைக்கல அப்படி குறைய இருந்ததுன்னா வந்து மற்ற பேட்ஸ்மேனுக்கு வந்து அது தாக்கத்தை கொடுத்து அங்கால விக்கெட்டை கொடுக்க பார்க்கும். அதனால் வந்து அவரும் கொஞ்சம் பதட்டப்படுவாருன்னு நினைக்கிறேன். அங்கால அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா இவன் கேப்டன் சல்மான், அவன் ஒரு காட்டு காட்டி போட்டு தான் விடுவான். அவனில் ஒரு பிரச்சனை என்னென்னா ஒருக்கா அடிப்பான், ஒருக்கா அடிக்க மாட்டான். அடித்தா அடிதான், பெரிய அடிதான் அடிப்பான். அப்போ அவனும் ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது.
அங்கால போலிங் என்று பார்த்தீங்கன்னா இப்போ அஃப்ரிடியும் நசீம் ஷாவும் உள்ள வர வாய்ப்பு இருக்குது. அஃப்ரிடியும் நசீம் ஷாவும் உள்ள வந்தா பாகிஸ்தான் வந்து இன்னும் போலிங்கில் பலமாயிரும். ஒரு 180 ரன் அடிக்கிறன்றது அவ்வளவு ஸ்லோவும் இல்லை பாகிஸ்தானோட அப்பேக்க. அந்த ரெண்டு போலர் வந்துட்டாங்கண்டா. அப்படி இல்லையேண்டா இலங்கை வந்து ஒரு 180 ரன் அடிச்சு போட்டு கட்டாயம் அடிச்சு பார்க்கலாம். ஏதோ இவ்வளோ தான் டீம் பேலன்ஸ் ரெண்டு ரெண்டையும். உண்மையிலேயே இதில் பார்க்க லைட்டாக பார்த்தா பாகிஸ்தான் பேட்டிங்கில் ஸ்ரீலங்காவோட கொஞ்சம் குறைவு தான். போலிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் என்ன சரியான பலமாக இருக்கிறாங்க போலிங்கில். அப்போ பேட்டிங்கால தான் ஸ்ரீலங்கா ஏதாவது செய்யணும் பாகிஸ்தானை. இல்லையேண்டா ஒன்றும் செய்யலாது. ஒருவேளை பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து 160 தாண்டிட்டாங்கண்டா, இல்லாட்டி 170, சரி 160 சமாளிச்சிடலாம். ஒரு 170 175 அடிச்சிட்டாங்கண்டா நெச்சும் பார்க்குறது வேஸ்ட் தான். சரி, ஏதோ நடக்கிற நடக்கட்டும், நாங்கள் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரே வெள்ளம். நீங்கள் உங்களுக்கு ஒரு அப்படியே வெள்ளத்தை எங்க காட்டி போட்டு அப்படியே அந்த வீடியோ முடிப்போம்னு யோசிக்கிறேன். இந்த ஒரு அளவான மழையிலேயே பெஞ்சு பெஞ்சு கொண்டு வந்து இப்போ கொஞ்சம் விட்டுடுது. ஒரு அளவான மழையா அப்படியே பெஞ்சு பெஞ்சு கொண்டு வந்து ஒரே வெள்ள ஓட்டம். இந்த இதால் அப்படியே வெள்ளம் ஓடி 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 இங்கே இங்கே பாருங்க, மேலே தெரியுதோன்னு தெரியல, மேலே ஃபுல்லாக அப்படியே முகில் சூழ்ந்த மாதிரியே இருக்கும் பாருங்க. மற்றபடியே நாளைக்கு முடிய வீடியோ வேற போடணும். நான் உங்களுக்கு என்னென்னு போடுறோன்னு தெரியல. இந்த மழை விடுற மாதிரி தெரியல. மழை விட்டால் தான் உங்களுக்கு நான் வீடியோ போடலாம். அப்படி இல்லையேண்டா எனக்குடா சொல்ல தெரியல என்ன எத்தனை நாளைக்கு மழை பெய்யுமெண்டு. உங்களோட ஊரில் மழையோ இல்லையோன்றதை கொமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே மட்டக்களப்பு பக்கம் எல்லாம் சரியான வெள்ளமா, அதே மாதிரி அங்கால கிளிநொச்சி பக்கமும் லைட்டாக வெள்ளம் பிடிக்க வலிக்குது. இந்த யாழ்ப்பாணத்துல சின்ன சின்ன சில இடங்கள்ல இருக்குது. எங்களோட ஊரில் அவ்வளோ வெள்ளம் மட்டும் இல்லை, நிலம் எல்லாம் தெரியுது, எல்லாம் ரோட்டெல்லாம் ஓகே இருக்குது. வேறு வேறு இடங்கள்ல சரியான வெள்ளம் போல இருக்குது. உங்களோட ஊரில் என்ன மாதிரி வெள்ளமோ இல்லையோன்றதை தயவு செய்து கொமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி போட்டு பாருங்க. தயவு செய்து லைக் பண்ணி போட்டு பார்த்தா தான் எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். கமெண்ட் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அதுலேயும் பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.